இல்லை சார், இப்போ ஒருவேளை ICBM வந்து ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சுன்னா அது அவங்களுடைய ப்ராக்சிஸ்க்கும் அது போக வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக போகும். இதில் நீங்கள் வந்து இப்போ பாகிஸ்தானோட ஆயுதம் வந்து அவன் சவுதி அரேபியாவுக்கு வரும், அக்ரிமெண்ட் தானே வரும் அப்படிங்கும்போது இப்போ இங்கே வந்து அஃபீஷியலாகவே Iran வந்து ஏமனோட அக்ரிமெண்ட் போட்டு கொண்டு வந்து நிறுத்தலாமே. அங்கே வந்து அமெரிக்கா தான் எல்லா இடத்துலையும் வந்து அவங்க தளம் வைக்க முடியுமா? Iran வந்து ஏமனில் தளம் வைப்பாங்க, லெபனானில் தளம் வைப்பாங்க, சிரியாவில் தளம் வைப்பாங்க, அடித்தா திருப்பி அடிப்பாங்க. அப்போ இந்த மொத்த ரீஜன்லேயும் வந்து அவங்க வந்து ஈரானோட தளமாக இருக்கும். அமெரிக்காவோட தளம் ஒரு 10-12 தளம் இருக்குது அப்படின்னா ஈரானோட தளம் வந்து ஒரு 10-12 தளம் இந்த ஏரியாவில் இருக்கும். நீயா நானான்னு சண்டை வரும். சண்டை வந்தால் நான் ஒன்று அடிப்பண்டான்னு சொல்லியாச்சுன்னா நான் ஒன்று அடிப்பண்டான்னு வரும். ICBM பட்னாமுக்குன்னா வந்து அமெரிக்கா காலின்னு, அமெரிக்கா மொத்தத்துக்கு காலியாட்ட கூட முக்கியமான நகரங்கள்லாம் ஒரு 10 நகரம் காலியாச்சுன்னா அடுத்த 500 வருஷத்துக்கு எந்திரிக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பிரச்சனை வந்துட்டு பிரச்சனை தான். இப்போ இங்கே வந்து Iran அடிக்க போகிறான் அப்படின்னா உடனே வந்து பிரச்சனை வந்து சைனா வந்து டைரெக்டாக வருவானோ இல்லையோ, நார்த் கொரியா வந்து இவனுக்கும் ஈரானுக்கும் வந்து டைஅப் வந்து இன்னும் நடக்கலை. ஆனால் இன்டைரக்டாக டைஅப் உண்டு.
ஓ.
ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் 20 வருஷ ஒப்பந்தம் உண்டு.
ம்.
அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இப்போ ரஷ்யா வந்து இந்த சைடில் எப்படி வச்சுக்கோமே, அமெரிக்கா வந்து சுற்றி போகணும். அலாஸ்கா சைடு அந்த சைடு போகணுன்னா பக்கத்தில், அதுக்கு வந்து 10,000 கிலோமீட்டர் 12,000 கிலோமீட்டர் போக வேண்டியதில்லை.
ம்.
அவன் வந்து அமைக்கி விட்டான்னா அங்கே சோலி முடிஞ்சிடும். அதனால் மொத்தத்துக்கு உலகத்தில் வந்து இப்போது நாட்டாமை பண்ணக்கூடிய அந்த நிலைமை வந்து டவுன் ஆகிட்டுன்னு அர்த்தம். ICBM வந்து ஆல்ரெடி டெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. பட் அமெரிக்கா வந்து இன்னும் பெரிய அண்ணன் வந்து இன்னும் வெளியிடலை. எல்லா இதுவும் சுற்றி சுற்றி பார்த்தா வந்து நம்மளை என்ன இப்படி போகிற போக்கில் பார்த்தா நம்மளை இங்கே வாழ விட மாட்டாங்க போல இருக்கே அப்படின்ற அளவுக்கு வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும், ஏன்னா இஸ்ரேல் வந்து அமெரிக்காவோட ப்ராக்ஸி.